சாவ் டொமேவிற்கு தெற்கே இல்ஹூ தாஸ் ரோலாஸ் என்ற சிறிய தீவு உள்ளது. இதன் பரப்பளவு 2 சதுர கிலோமீட்டர்கள் மட்டுமே. இதன் அதிகபட்ச உயரம் 96 மீட்டர் ஆகும். 2012 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இதன் மக்கள் தொகை 76 ஆகும். இது காவ் மாவட்டத்தின் ஒரு பகுதியாகும். சாவ் டொமே தீவில் உள்ள போன்டா பலேயாவிலிருந்து படகு மூலம் மட்டுமே தீவை அணுக முடியும். வரைபட செயல்பாட்டின் போது குட்டின்ஹோ இல்ஹூதாஸ் ரோலாஸ் தீவை பூமத்திய ரேகை கடப்பதை கவனித்தார். பூமத்திய ரேகை கோடு தீவின் வழியாகச் சென்று அதை வடக்கு மற்றும் தெற்கு அரைக்கோளங்களாக பிரிக்கிறது. இந்த சிறிய தீவில் பூமத்திய ரேகையின் இருப்பிடத்தை குறிக்கும் ஒரு நினைவுச் சின்னத்தை இன்றும் காணலாம். இந்த தீவில் ஒரே ஒரு சிறிய ரெசார்ட் பெஸ்டானா ஈக்வடார் உள்ளது. நினைவுச் சின்னம் ரெசார்ட்டான பெஸ்டானா ஈக்வடாரின் மைதானத்தில் உள்ளது. ஒதுக்குப்புறமான சதுப்பு நில ஆறுகளில் படகோட்டியபடி பயணம் செய்வது, கோகோ தோட்டங்களை ஆராய்வது, தொலைதூர கடற்கரைகளில் அலைவது, விரிகுடாக்களில் படகிலிருந்து ஸ்நார்க்கெல்லிங் செய்வது என்று சாவ் டொமே மற்றும் பிரின்சிபேயில் செய்ய வியக்கத்தக்க பல விஷயங்கள் உள்ளன. ஓபோ தேசிய பூங்கா 700க்கும் மேற்பட்ட தாவர இனங்கள் மற்றும் 143 வெவ்வேறு வகையான பறவைகள் கொண்ட ஒரு அழகிய இருப்பு. ஊடுருவ முடியாத காடுகளையும் அருவிகளையும் மற்றும் வியக்கத்தகு எரிமலை நிலப்பரப்புகளையும் கொண்டது. வெப்பமண்டல காடுகளுக்கு மேலே 370 மீட்டர் உயரத்தில் இருக்கும். சாவ் டொமே என்பது மத்திய ஆப்பிரிக்க தீவு நாடான சாவ் டொமே மற்றும் பிரின்சிபேயின் தலைநகரம். முக்கியமான துறைமுகம் சாவ் டொமே தீவின் வடகிழக்கில் அனா சாவ்ஸ் விரிகுடாவில் அமைந்துள்ளது.
ட்ரின்டடேவின் வடகிழக்கிலும் குவாட்டலூப்பிற்கு தென்கிழக்கிலும் சன்டானாவின் வடமேற்கிலும் சாவ் டொமே அமைந்துள்ளது. சுற்றி வளைக்கும் நெடுஞ்சாலையால் சாவ் டொமே தீவு இணைக்கப்பட்டுள்ளது. கேப் வேர்டேவுடன் படகு மூலம் இணைக்கப்பட்டுள்ளது. நகரத்தில் ஜனாதிபதி மாளிகை, கதீட்ரல், பள்ளிகள், ஒரு பாலிடெக்னிக், 2 சந்தைகள், 3 வானொலி நிலையங்கள், பொது தொலைக்காட்சி நிலையம், பல கிளினிக்குகள் மற்றும் மருத்துவமனைகள், நாட்டின் முக்கிய விமான நிலையம் ஆகியவை உள்ளன. சாவ் ஜெரோனிமோ கோட்டை என்பது போர்த்துகீசிய பேரரசின் முன்னாள் கோட்டையாகும். இது சாவ் டொமே தீவில் கட்டப்பட்டது. கோட்டை சாவ் செபஸ்தியோவின் தெற்கே 1.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது 1613 போர்ச்சுகல் மன்னர் முதலாம் பிலிப் ஆட்சியின் போது கட்டப்பட்டது. 1574 அங்கோலரின் கிளர்ச்சிக்கு பிறகு இது கட்டப்பட்டது. இது 1801 நெப்போலியன் போர்களின் போது மீட்டெடுக்கப்பட்டது. சதுர வடிவில் உள்ள இது தற்போது இடிந்த நிலையில் உள்ளது. மீன், கடல் உணவு, பீன்ஸ், மக்காச்சோளம், சமைத்த வாழைப்பழம் ஆகியவை பிரதான உணவுகள். அன்னாசி, வெண்ணெய் மற்றும் வாழைப்பழங்கள் போன்ற வெப்பமண்டல பழங்கள் உணவு வகைகளின் குறிப்பிடத்தக்க கூறுகளாகும். காஃபி பல்வேறு உணவுகளில் மசாலா அல்லது சுவையூட்டும் பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. காலை உணவுகள் பெரும்பாலும் முந்தைய மாலை உணவின் எஞ்சியவற்றை மீண்டும் சூடுபடுத்தி பயன்படுத்தப்படுகின்றன. ஆம்லெட்டுகள் பிரபலமாக உள்ளன. வாழைப்பழ போலோ இங்கு ஒரு அற்புதமான இனிப்பு உணவாகும். கேக்குடன் வாழைப்பழம், ஜாதிக்காய், லவங்கப்பட்டை மற்றும் வெனிலா போன்ற பொருட்களைக் கொண்டு தயாரிக்கப்படுகிறது. கிரல் ஹாடோ என்பது வெங்காயம், பூண்டு, சீரகம், வெள்ளை வைன், வினிகர், உப்பு ஆகியவற்றைக் கொண்டு சுவையான சாஸில் வறுக்கப்பட்ட இறால் உணவாகும். இது ஆப்பிரிக்க கடற்கரையில் மிகவும் பிரபலமான உணவு. டோப்ரா என்பது சாவ் டொமே மற்றும் பிரின்சிபேயின் நாணயமாகும். இது சுருக்கமாக DB என்று அழைக்கப்படுகிறது. ஒரு டோப்ரோ 100 சென்டிமோஸ்களாக பிரிக்கப்பட்டுள்ளது.
19ஆம் நூற்றாண்டிலிருந்து சாவ் டொமே மற்றும் பிரின்சிபேயின் பொருளாதாரம் தோட்ட விவசாயத்தை அடிப்படையாக கொண்டது. சாவ் டொமேயின் முக்கிய பயிர் கோகோ ஆகும். இது விவசாய ஏற்றுமதியில் 95% ஆகும். 1900களின் முற்பகுதியில் சாவ் டொமே மற்றும் பிரின்சிபே உலகின் மிகப்பெரிய கோகோ ஏற்றுமதியாளராக இருந்தது. சாக்லேட் தீவுகள் என்றும் அழைக்கப்பட்டது. மற்ற ஏற்றுமதி பயிர்களில் கொப்பரை மற்றும் காஃபி ஆகியவை அடங்கும். உள்நாட்டு உணவு உற்பத்தி உள்ளூர் நுகர்வுக்கு போதுமானதாக இல்லை. எனவே நாடு தனது பெரும்பாலான உணவை இறக்குமதி செய்கிறது. 1997ஆம் ஆண்டு நிலவரப்படி நாட்டின் உணவுத் தேவைகளில் 90% இறக்குமதி மூலம் பூர்த்தி செய்யப்படுகிறது. உணவு உற்பத்தியை விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகள் சமீபத்திய ஆண்டுகளில் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இது இயற்கை எழில் கொஞ்சும் தீவுகளால் சூழப்பட்டுள்ளதால் சுற்றுலாத்துறை வளர்ச்சியடைய வாய்ப்புள்ளது. அரசாங்கம் அதன் அடிப்படையான சுற்றுலா தொழில் உட்கட்டமைப்பை மேம்படுத்த முயற்சிக்கிறது.